யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினொன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பிதாவை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. தம்முடைய மடியில் இருந்த ஒரே பேறான குமாரனே அவர் நமக்கு தம்மை வெளிப்படுத்தினார். தேவனை ஒருவனும் கண்டு உயிரோடு கூட இருந்தது இல்லை என்று வாசிக்கிறோம். சிம்சோனுடைய தகப்பன் பலியிட்டு அந்த பலியை கர்த்தர் அங்கீகரித்த போது, ஐயோ உயிர் தப்பி நான் பிழைத்தேன், நாம் உயிரோடு கூட இருக்க மாட்டோம், தெய்வத்தை நாம் கண்டுவிட்டோம் என்று சொல்லுகிறான். யாக்கோபு சொல்லுகிறான், அவர் தன்னை ஆசீர்வதித்த உடனே, ஐயோ உயிர் தப்பி நான் பிழைத்தேன், தேவனை கண்டேன். தேவன் வல்லமையுடையவர். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் சீனாய் மலையிலே இறங்கி வந்தபோது மலையெல்லாம் புகைக்காடாய் புகைந்தது, பயங்கரமான அக்கினி இறங்கிற்று. தேவன் பேசின சத்தம் முதற்கொண்டு கேட்க முடியவில்லை ஜனங்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் மோசேயை அழைத்து அவனோடு உட்கார்ந்து பேச வேண்டிய காரியங்களை பேசினார். இன்றைக்கும் இந்த எழுப்புதலை குறித்து ஆண்டவர் நம்மோடு பேச வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவருடைய சமூகத்தில் உட்கார வேண்டும். முகமுகமாய் ஆண்டவரோடு பேசுவதற்குரிய வழியை கர்த்தர் திறந்திருக்கிறார். எபிரேயர் நிருபம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றாம் வசனங்களை வாசித்து பார்க்கும்போது புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை கர்த்தர் நமக்கு திறந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினால் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நமக்காக பிரவேசித்திருக்கிற முன்னோடியாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம்.
ஆகினால் நம்முடைய உள்ளத்தில் பரிசுத்தப்படுத்தி கொண்டு தேவனோடு கூட உட்காருகிற ஒரு இனிமையான நேரத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. உங்களை என்னையும் ஆண்டவர் படைத்தது எதற்காக? அவருடைய சாயலின்படி நம்மை படைத்தார். இந்த சாயல் அவரோடு கூட நாம் இருப்பதற்காகத்தான் அதை படைத்திருக்கிறாரே தவிர வேறு ஒன்றுக்கும் அல்ல. மிருகங்கள் ஆண்டவரோடு கூட உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்காது. மற்ற இந்த உலகத்துள்ள எந்த பிராணிகளும் ஆண்டவரோடு உட்கார்ந்து ஜெபிக்காது. ஆனால் உங்களையும் என்னையும் தான் ஆண்டவரை தேடும்படியும் அவர் நம்மை சந்திப்பதற்கும் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பாவத்தை அகற்றி விடுவோமே ஆனால், அவர் கொடுக்கிற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோமானால், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே இருந்தால் ஒருவரோடு ஒருவர் நாம் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய இரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து நம்மை கழுவி சுத்திகரிக்கும். இந்த ஆண்டவரோடு கூட நெருங்கிய உறவு கொள்ள ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இந்த நெருங்கிய உறவுக்காகத்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சக்தியோடும் அவரிடத்தில் அன்பு கூறுவாயாக. நம்ம வாழ்க்கையின் நோக்கமே அது ஒன்றாகத்தான் இருக்கணும். இந்த உலகத்தில் எனக்கு வேற எது மேலேயும் அன்பு இருக்கக்கூடாது. எனக்காக ஜீவனை கொடுத்து, எனக்காக என்னை உருவாக்கி, எனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிற, இத்தனை நன்மைகளை செய்திருக்கிற இந்த ஆண்டவர் மேலும் மாத்திரம் ஒரு பற்று, ஒரு ஆசை, அவர் மேலே அன்பு பெருகி வரணும். நம்முடைய இருதயங்களில் தேவ ஆவியானவர் தம்முடைய அன்பை ஊற்றி இருக்கிறார். அவருடைய அன்பின் நிமித்தம் நாம் அவரோடு கூட நெருங்கி வரணும். அவரோடு நெருங்கி வரணும்னா அவர் ஆவியாயிருக்கிறார். நாமும் ஆவியின் மனுஷர்கள்தான். ஆவி நமக்குள்ளே இருக்குது. வெளியில் இருக்கிற சரீரம் மண்ணு தான். இது உலகத்தோடு தொடர்பு கொள்ளத்தான் இந்த சரீரம் இருக்கிறது. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஆவி, தேவன் ஆவியாயிருக்கிறபடியினால் அவரோடு கூட தொடர்பு கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகினால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த தொடர்பை நீங்கள் புதுப்பித்து கொள்ள உங்கள் ஆவியை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஆவியை நிரப்பணும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த ஆவியை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு உயிர்ப்பிப்பாராக. அந்த ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டால் நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கும் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவதற்கும் உங்கள் சித்தத்தை அந்த ஆவியானவர் தூண்டி விடுவார்.